சுவையும் பிழைப்பும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். சுவையும் பிழைப்பும். ஒரு வார்த்தைக்கு அந்த பணியாளர்கள் கீழ்ப்படுகின்ற பொழுது சாதாரண தண்ணீர் சுவையுள்ள ரசமாய் மாற்றப்படுகிறது. யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? அன்னை மரியாள் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள், அவர் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி. ஆகவே இயேசு கிறிஸ்து கற்சாடிகளில் தண்ணியை நிரப்புங்கள் என்று சொன்னார். எந்த கேள்வியும் கேட்கல, முணுமுணுக்கல, முறுமுக்கல, பின்வாங்கல. அவர் என்ன சொன்னாரோ அப்படியே அந்த பணியாளர்கள் அப்படியே தண்ணீரை நிரப்பினார்கள். உடனே அதை கொண்டு போய் பந்தியாளர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னார். என்ன ஆண்டவரே தண்ணியை கொண்டு போய் கொடுக்க சொல்றீங்கன்னு கேட்டிருக்கலாம், ஏதாவது கேள்வி கேட்டுக்கலாம். எதையும் அவர்கள் செய்ய என்ன சொன்னாரோ அதை மட்டுமே அந்த பணியாளர்கள் செய்தார்கள். முண்டு போகின்ற பொழுதே அந்த தண்ணீர் சுவையுள்ள திராட்சை ரசமாய் மாறியது. பணியாளர்கள் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினாலே சுவையுள்ள ரசம் அங்கே பரிமாறப்பட்டது. நூற்றுவ தலைவன் தன் மகனுக்காய் செபிக்கிறான். ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன், நான் ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும், அங்கே இருக்கிற மகன் பிழைப்பான்னு சொன்னான். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே. அப்பொழுது கூட அந்த அந்த நூற்றுவ தலைவன் பதறுகிறான், என் பையன் இறக்கிறதுக்கு முன்னாடி வாங்க, நீங்கள் வந்தால் அவன் பிழைச்சிக்குவான்னு சொல்லி. அப்போ கூட இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ போ, நீ புறப்பட்டு வீட்டுக்கு போ, உன் மகன் பிழைத்திருப்பான்னு சொன்னார். அந்த வார்த்தையை நம்பி, அவர் சொன்ன அந்த வார்த்தையை நம்பி அவன் வீட்டுக்கு சென்றான். அந்த சொன்ன நேரத்திலே அவன் பிழைத்ததாக பிழைத்திருந்ததாக பணியாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த பணியாளர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினாலே தண்ணீர் சுவையுள்ள திராட்சை ரசமாய் மாறியது. இந்த பணியாளன் ஆண்டவர் போ, உன் மகன் பிழைத்துக் கொள்வான் என்று சொல்லி அவனை அனுப்புகின்ற பொழுது, அந்த வார்த்தையை நம்பி அவன் போகின்ற பொழுதே அவன் மகன் அங்கே பிழைத்தான். அந்த இரண்டு நிகழ்விலும் ஆண்டவருடைய சூழ்நிலைகள் வேறுபட்டிருந்தாலும் அந்த பணியாளன் அந்த பணியாளர்கள் சூழ்நிலையை பார்க்காதபடி சூழ்நிலைகளை உண்டாக்கிய இயேசுவின் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்தபடினாலே சுவையான ரசமும் மகனுடைய பிழைப்பும் அங்கே உருவாகிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாமும் கூட அவ்விதமாய் சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம். இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும், இது எப்படி சாத்தியமாகும், இது நடக்குமா, இது பிழைக்குமா, இது தேருமா, இது கூடுமா என்று நாம் கேள்வி போடாதபடி, மாறாக கடவுளுடைய வார்த்தையை நம்பி நாம் செயல்படுகின்ற பொழுது அதே சுவையும் அதே பிழைப்பும் நம்முடைய வாழ்க்கையிலும் வெளிப்படும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.